நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்ப நீங்கள் வீடியோக்குள்ள பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே நாயினா ஒரு நன்றியுள்ள பிராணிகள் இல்லையா? அதே போல் மனிதர்களிடம் மிக எளிமையான முறையில் தன்னுடைய அன்பை காட்டும் ஒரு செல்ல பிராணினே சொல்லலாம் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க இங்கே ஒரு முதலாளிக்காக இந்த நாய் செய்கின்ற காரியம் மக்களோட மனசில் நீங்காத ஒரு இடத்தையும் பிடிச்சிடுது. இதை பற்றி முழுமையாக பார்க்கணும்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முழுமையாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக முதல்ல வரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பால் வியாபாரிக்கு இந்த நாய் செய்கின்ற காரியம், அந்த முதலாளிக்காக தினந்தோறும் பால் ஊற்றி வரும் செயலும் அந்த கிராமத்தில் இருக்கும் மக்களுக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் பார்க்குறாங்க. இந்த பால் வியாபாரி எட்டு வருஷமாக இந்த ம நாயை வளர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். இந்த நாய் பேர் மணி. இந்த மணி முதல்ல சின்ன குட்டியாக இருக்கும்போது தான் இந்த பால் வியாபாரிக்கு கிடைச்சிது. அதுவும் அதிகப்படியான காயங்களுடன் கிடைச்சிது. இதனாலேயே அந்த மணிக்கு இந்த பால் வியாபாரி முதலுதவி செஞ்சு மணியை காப்பாற்றினார். அதுக்கப்புறம் இந்த மணியும் தன்னுடைய காப்பாற்றிய முதலாளிக்கு நன்றி விசுவாசமாக அவர் விட்டு பிரியாமே இருந்தது. பால் வியாபாரியும் தன்னுடைய தொழில் நிமித்தமாக ஒவ்வொரு கிராமம் கிராமமும் போய் பால் ஊற்றிட்டு வருவார். அதே மாதிரி இந்த மணியும் தன்னுடைய முதலாளிக்காக துணையாக அவர் கூடயே போயிடும். இந்த மணியும் கொஞ்ச நாளில் பால் வியாபாரிக்கு ஒரு யோசனையும் வந்துடுச்சு. மணியும் வளர்ந்து பெரிய நாயாகவும் உருவெடுத்தது. இந்த மணிக்கு ஏற்ற மாதிரி ஒரு குட்டியாக ஒரு வண்டியை ரெடி பண்ணார் அந்த பால் வியாபாரி. இந்த மணி தன்னுடைய சுமையை எளிமையாக இழுத்துக்கிட்டு வர மாதிரி இருபது லிட்டரு பால் கேனை வண்டியில் வச்சு மணியை பால் விநியோகம் பண்ணுறதுக்கு அனுப்பி வச்சார் நம்ம பால் வியாபாரி. இந்த மணியும் தினந்தோறும் தன்னுடைய வாகனத்தை எடுத்துக்கிட்டு காலையிலையும் மாலையிலையும் பால் விநியோகம் பண்ண கிளம்பிடுதான் இந்த மணி. இதனாலேயே பால் வியாபாரிக்கு கொஞ்சம் சுமையை இறக்கி வச்ச மாதிரி இருக்குதான். இதை பார்த்த மக்களும் மணிக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களும் மணியை பாதுகாப்பாகவும் பாசமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தன்னை வளர்த்த முதலாளிக்காக ஒரு பால் விநியோகம் பண்ணுற மாதிரி இந்த நாயும் செய்யுது. இதை பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது இல்லைங்களா? இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.